இது பார்த்திங்கன்னா என்னோடய தாத்தாவோட டைரி, தமிழ் பஞ்சாங்கம் டைரி, 2009க்குள்ளது. இதை பார்த்தோன்னே எனக்கு என்ன ஞாபகம் வந்தது அப்படின்னா, நான் ஸ்கூல் படிக்கும்போதும் இந்த மாதிரி பாக்கெட் டைரிஸ் தான் இருக்கும். இதில் வந்து எல்லாமே வந்து நம்ம நோட் பண்ணிக்க முடியும். ஆனால் இப்போது இது வருதான்னு தெரியல, பட் அப்போ உள்ளது. இது தாத்தாவோட பேர் பாலகிருஷ்ணன்ஸ் போட்டு. இதில் என்ன இருக்குன்னா பேர் எல்லாமே நோட் பண்ணிக்கலாம். ஏன்னா மறந்துடுவோம் இல்லையா, இதுனா எனக்கு கையோடு இருக்கும். அதனால் இதை ஓப்பன் பண்ணும்போது நமக்கு தெரியும். ஒவ்வொரு டைமும் போயிட்டு ரேஷன் அட்டை நம்பர் என்னது, வங்கி கணக்கு நம்பர் என்னதுன்னு பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா பொருளடக்கம், அதாவது இதில் வந்து எத்தனை ஹாலிடேஸ், கவர்மெண்ட் ஹாலிடேஸ் என்னது அதெல்லாம் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க இது பொருளடக்கம்னா என்னெல்லாம் இருக்குது இந்த டைரிக்குள்ளே அப்படிங்கிறதா. அதுக்கப்புறம் இந்துக்களோட பண்டிகை, கிறிஸ்மஸ், அதாவது கிறிஸ்தவர்களுக்குள்ளது, அப்புறம் அரசினர் விடுமுறை நாட்கள், இந்த மாதிரி எல்லாமே இந்த ஒரு டைரிக்குள்ளே எல்லாமே அடங்கியிருக்கும். அதே மாதிரி மகா சிவராத்திரி இது, மகா சங்கராந்தி அந்த மாதிரி இது, அப்புறம் சுப முகூர்த்த தினம், யமகண்டம் அதெல்லாம் பார்ப்போம்ல, அதெல்லாம் இந்த டைரிக்குள்ளே இருக்கும். இதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா பஞ்சாங்க டைரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வீட்டுக்கு எத்தனை அடியில் நிலம் வச்சா நல்லது, எத்தனை அடி வாங்கினா நல்லது, அதுவும் இந்த டைரிக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி காகம் கரையிறதுக்கு என்ன பலன், ஆந்தை இது பண்ணுறதுக்கு என்ன பலன், பல்லி விழுந்தால் என்ன பலன், அப்படிலாம் வந்து எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும் இந்த ஒரு டைரியில். ஆனால் இப்போது அந்த மாதிரி வருதான்னு தெரியல. இப்போ எல்லாம் நிறைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே மாறிடுச்சு இல்லையா. ஸோ அந்த டைமில் இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி பேருந்தோடைய வழித்தடங்கள், சுப முகூர்த்த நாட்கள், அப்புறம் குருவுக்கு என்ன பலன், அந்த ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், அப்படியும் நடிகர் நடிகர்களோட விலாசங்கள், அப்புறம் மொபைல் நம்பர்ஸ் அவங்களோடது, அப்புறம் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பின்கோடு நம்பர் இருக்கும். அது எல்லாமே இந்த ஒரு டைரியில் வந்து பார்த்துக்கலாம். ரைட்ல. இதுதான் வந்து தாத்தாவோடைய ஹேண்ட் ரைட்டிங். அவங்க இப்போ எங்கள் கூட இல்லை, இருந்தாலுமே அவங்களுடைய ஆன்மா வந்து எங்கள் வீட்டை சுற்றி தானே இருக்கா. அந்த ஒரு நம்பிக்கை தான், அவங்க எப்போவுமே எங்கள் கூட இருக்காங்க அப்படின்னு. அவங்க உடல் வேணால் பிரிஞ்சு போயிருக்கலாம், ஆனால் அவங்க ஆன்மா எப்போவுமே எங்களை சுற்றி இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் ஒரு மெமரிஸ். எனக்கு இந்த மாதிரி மெமரிகள் நான் வந்து தேடுறது ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே அது எனக்கு ஒரு ஹேபிட் மாதிரி. அவங்கள மறந்துடக்கூடாது எப்போவுமே, இந்த மாதிரி ஞாபகம் வச்சுட்ருக்கோம். பழசு எப்போவுமே மறந்துடக்கூடாது. ஓல்ட் is gold இல்லையா. ஸோ அதான்.
நம்பர்ஸ்லாம் எழுதி வச்சுருக்காங்க. இதில் ஜனவரியிலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் ஆண்டு பலன்கள்னு கொடுத்துருப்பாங்க. அந்தந்த நாளில் என்னென்ன வருது, என்னென்ன டைம் வந்து இது அப்படின்னு சொல்லிட்டு அது ஈஸியாக பார்த்துக்கலாம். இன்னும் தாத்தாவோட ஹேண்ட் ரைட்டிங் அந்த இது எழுதி வச்சுருக்காங்க. அரக்கோணம், புளியமங்கலம், அங்கேருந்து போனால் எப்படி எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ்லாம் எழுதி வச்சுருக்காங்க. அவ்வளோதான் இந்த டைரி பற்றின மெமரிஸ்.